வாங்க குட்டீஸ், எப்பவும் போல இன்னைக்கு ஒண்ணு புதுசா தெரிஞ்சுக்கலாமா? உங்களை சுத்தி இருக்கிற நீங்க பாக்குற சுவையான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இது நம்ம அழகான பூமி. அனைத்து வளங்களையும் தன்னகத்தே கொண்டது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அனைத்து உயிர்களையும் பாதுகாக்குது. அனைத்து பொருட்களும் அணுக்களால ஆனதுன்னோ, அனைத்து பருப்பொருட்களின் கட்டமைப்பு கூறுகள் அணுக்கள் தான் நம்ம படிச்சிருக்கோம். அணுக்களின் கட்டமைப்புக்கு ஏத்த மாதிரி பருப்பொருட்கள் மூன்று நிலைகள்ல காணப்படுது. நாம அன்றாடம் பார்க்கிற பொருட்களை மூன்று நிலைகள்ல வகைப்படுத்தலாம். இங்க கொடுத்திருக்க பொருட்களை நீங்க வகைப்படுத்துங்க பார்க்கலாம். இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளுக்கு ஏத்த மாதிரி இந்த பொருள்கள் வேறுபடுது. எதெல்லாம் பருப்பொருட்கள் சொல்லுங்க? நிறை மற்றும் இடத்தை அடைத்துக் கொள்ளும் அனைத்து பொருள்களையும் நாம பருப்பொருள்கள்னு சொல்லலாம். பருப்பொருட்கள் மூன்று நிலைகள்ல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வேற எப்படி வகைப்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கலாமா? இதுதான் நவீன தனிம வரிசை அட்டவணை. இதுல 118 தனிமங்கள் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. எலக்ட்ரான் தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த தனிமங்கள் ஒன்றோடு ஒன்று இணையும். இதன் மூலமா தான் நமக்கு நிறைய புதிய பயனுள்ள பொருள்கள் கிடைக்குது. புதியதா உருவானவைகளை நாம தனிமங்கள், சேர்மங்கள் அல்லது கலவைகள்னு குறிப்பிடலாம். பருப்பொருள்களின் வகைப்பாடு இங்க தரப்பட்டிருக்குது. இதை நம்ம விளக்கமா தெரிஞ்சுக்கலாமா? அனைத்து பொருள்களின் அடிப்படையான கட்டமைப்பு தனிமங்கள்னு சொல்லலாம். தனிமங்கள் ஒவ்வொன்றும் ஒரே வகையான அணுக்களால் ஆனவை. தனிமங்கள் அவற்றின் பண்புகளுக்கு ஏற்ற மாதிரி உலோகம், உலோக போலிகள், அலோகங்கள்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச சில அணுக்கள் இங்க தரப்பட்டிருக்கு. ஒரே வகையான அணுக்கள் இணைந்து தனிமங்கள் உருவாகும்னு சொன்னோம். நீங்க முயற்சி செஞ்சு பாக்குறீங்களா? சரியா செஞ்சிருக்கீங்க.
ஒரே வகையான அணுக்களால் தனிமங்கள் உருவாகுதுன்னு பார்த்தோம். சேர்மங்கள் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாமா? சேர்மங்கள் என்பது இரண்டு அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் இணைந்து கிடைப்பதாகும். ஒரு குறிப்பிட்ட விகிதத்துல இணையறதுனால தான் தனிமங்கள் மற்றும் சேர்மங்களை தூய்மையான பொருட்கள் அப்படின்னு சொல்றோம். இங்க என்னெல்லாம் பாக்குறீங்க? உப்பு இருக்கு, தண்ணி இருக்கு, சர்க்கரை இருக்கு. இதெல்லாம் நம்ம ஏன் சேர்மம்னு சொல்றோம்? இதுல என்ன இருக்கு தெரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு தெரிஞ்ச வேதி வாய்ப்பாடுகளை பயன்படுத்தி சேர்மங்களை உருவாக்குறீங்களா? எடுத்துக்காட்டா சோடியம் மற்றும் குளோரின் இணைந்து சமையல் உப்பு சோடியம் குளோரைட் சேர்மம் உருவாகுது. நல்லது, சரியா சேர்மங்களை உருவாக்கியிருக்கீங்க. நீர், சோடியம் குளோரைடு, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் அமோனியா உருவாக்கியிருக்கீங்க. இதுல NH3ன்றது அமோனியா, உரங்கள் தயாரிக்க பெரிதும் பயன்படுது. நாம முதல்ல பார்த்த சர்க்கரை இதே மாதிரி 12 கார்பன், 22 ஹைட்ரஜன், 11 ஆக்சிஜன் இணைந்து சர்க்கரை சேர்மம் உருவாகுது. தனிமம் மற்றும் சேர்மம் வேறுபாடுகள் சிலது தெரிஞ்சுக்கலாமா? நல்லா பாருங்க. தனிமம் ஒரே வகையான அணுக்களால ஆனது. ஆனா சேர்மம் ஒன்றுக்கும் மேற்பட்ட அணுக்கள் காணப்படுது. தனிமங்களை வேதியியல் முறையில் எளிய பொருள்களாக பிரிக்க இயலாது. ஆனா சேர்மங்களை வேதியியல் முறையில தனிமங்களா பிரிக்க முடியும். நாம டெய்லி பார்க்குற மற்றும் பயன்படுத்துற நிறைய பொருட்கள் இங்க கொடுத்துருக்கு. இவைகள் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் அல்லது சேர்மங்கள் கலந்து கிடைச்சிருக்கு. இவைகள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்துல கலக்காம ஒழுங்கற்ற விகிதத்துல கலந்திருக்கிறதுனால கலவைகளை தூய்மையற்ற பொருள்கள் அப்படின்னு சொல்லலாம். தனிமங்கள், சேர்மங்கள், கலவைகள் இந்த மூணையும் நீங்க எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்காகவும் வேறுபாடுகளை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஈஸியான ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல போறேன். இரும்பு குறியீடு Fe, sulphur குறியீடு S. இவைகள் இரண்டும் தனிமங்களா எப்படி இருக்கு, சேர்மங்களா எப்படி இருக்கு, கலவைகளா எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இரும்பு ஒரு தனிமம், பார்க்கறதுக்கு சாம்பல் நிறத்துல இருக்கும். சல்ஃபரும் ஒரு தனிமம் தான், பார்க்கறதுக்கு மஞ்சள் நிறத்துல இருக்கும்.
இரும்பு மற்றும் சல்ஃபர் இந்த இரண்டையும் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்துல சேர்த்து வெப்பப்படுத்தும் போது கருமை நிற திடப்பொருள் இரும்பு 2 சல்ஃபைட் நமக்கு கிடைக்குது. இரும்பு மற்றும் சல்ஃபரை ஒரு ஒழுங்கற்ற விகிதத்துல கலந்து வைக்கும்போது கலங்கலான மஞ்சள் நிறம் உருவாகுது. இந்த மூன்று வெளி தோற்றங்களையும் பார்த்தாச்சு. இதோட கரைத்திறன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இரும்பு மற்றும் சல்ஃபர் தனிமங்களை நீர்ல சேர்க்கும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்க. இரும்பு மூழ்குகிறது, சல்ஃபர் மிதக்கிறது. இரும்பு மற்றும் சல்ஃபர் தனிமங்களுக்கு வேற வேற பண்புகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி இரும்பு மற்றும் சல்ஃபர் கலந்த கலவையை நீர்ல சேர்க்கிறோம். என்ன ஆகுதுன்னு பாருங்க. இரும்பு மூழ்குகிறது, சல்ஃபர் மிதக்கிறது. இரும்பு ஒரு தனிமம், உலோக பண்பை கொண்டது. சல்ஃபரும் ஒரு தனிமம் தான், அலோக பண்பை கொண்டது. இந்த இரண்டையும் சேர்த்து ஒரு கலவையை உருவாக்குறோம். இந்த கலவையை வெப்பப்படுத்தும் போது நமக்கு சேர்மம் உருவாகுது. அந்த சேர்மம் இரும்பு 2 சல்ஃபைட்னு அழைக்கப்படுது. இந்த சேர்மத்தை நீர்ல சேர்க்கும் போது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? தனிமங்கள் மற்றும் கலவைகள்ல பார்த்த மாதிரி இல்லாம இரும்பு மற்றும் சல்ஃபர் சேர்ந்த சேர்மம் நீர்ல மொத்தமா மூழ்கி இருக்கிறத பாக்குறீங்க. தனிமங்கள் மற்றும் கலவைகளை சேர்மங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது முற்றிலும் வேறுபட்ட பண்பு இருக்கிறத பாக்குறீங்க தானே? ஒரு மெல்லிய அட்டை மேல தனித்தனியா கொஞ்சம் இரும்புத்தூள் மற்றும் சல்ஃபர் வையுங்க. அட்டைக்கு கீழே காந்தம் வச்சு பாருங்க. என்ன பாத்தீங்க? இரும்பு தூள்கள் காந்தத்துல ஈர்க்கப்பட்டது, ஆனா சல்ஃபர் ஈர்க்கப்படல. தனிமங்களுக்கு செஞ்ச மாதிரியே இரும்பு மற்றும் சல்ஃபர் கலந்த கலவைய வச்சு பாருங்க. இந்த கலவையில இருக்க இரும்பு மட்டும் ஈர்க்கப்படுது, சல்ஃபர் ஈர்க்கப்படல. இப்போ சேர்மத்துல என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கா குட்டீஸ்? யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். வாங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இரும்பு 2 சல்ஃபைட் சேர்மம் வைக்கும்போது காந்தத்துல ஈர்க்கப்படல. சேர்மத்தின் பண்பு அதிலுள்ள பகுதி பொருள்களின் பண்புகளிலிருந்து வேறுபடுகிறது. இதோட பகுதி பொருட்கள் நிலையான விகிதத்தில் காணப்படுது. இவற்றின் பகுதி பொருள்களை வேதியியல் முறையில பிரித்தெடுக்க முடியும்.
இரும்பு மற்றும் சல்பரின் இயற்பியல் பண்பு, நீரில் கரைத்திறன் மற்றும் காந்தத்தின் பண்புகளை பத்தி பார்த்தோம். தனிமங்களா கலவைகளா இருக்கும்போது இதன் பண்புகள் மாறல. இரும்பு நீரை விட அடர்த்தின்றதுனால மூழ்கி இருந்தது. சல்பர் துகள் மிகவும் சிறியது மற்றும் நீரின் பரப்பு இழுவிசை காரணமாக நீரில் மிதக்கிறது. ஆனா இரும்பு மற்றும் சல்பரை வெப்பப்படுத்தி புதிய சேர்மம் இரும்பு 2 சல்பைடு கிடைச்ச பிறகு அதன் பண்புகள் முற்றிலும் மாறி இருக்கிறத பாத்தீங்க. இந்த வகுப்புல தனிமங்கள், சேர்மங்கள் மற்றும் கலவைகள் அதோட வேறுபாடுகள் பத்திலாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே? அடுத்த வகுப்புல கலவைகளின் வகைகள் பத்தி பார்க்கலாமா?